நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ராஜா வந்திருக்கிறார் சிறுகதை தொகுப்பிலிருந்து Kalyanakrishnan. எழுதியவர் Ku. Azhagirisamy. ஒலி வடிவில் வழங்குபவர் விவேக். வேறொருவர் காணாமல் உலகத்து லாவலாம் என்ற பெரியவர்கள் வாக்கை பிரத்யட்சமாக நிரூபித்து காட்டியவன் RSR Kalyanakrishnan ஒருவன்தான். ஏனென்றால் நான் குடியிருந்த மாம்பலத்திலேயே என் கண்ணில் படாமல் அவன் 3 வருஷமும் 7 மாதமும் உலாவியிருக்கிறான். ஊரில் குடியிருந்து கொண்டே ஒரு நாள் கூட எனக்கு தட்டுப்படாமல் அவனால் எப்படி உலாவ முடிந்தது? என் கண்ணில் கோளாரா? இல்லை திடீரென்று மறையும் அபூர்வ சக்தி ஏதாவது கல்யாணகிருஷ்ணனிடம் இருந்ததா? அதையெல்லாம் யோசித்து இப்பொழுது மண்டையை உடைத்துக் கொள்ளுவானேன்? ஒரு காலத்தில் நானும் மேற்படியானும் மாம்பலத்தில் எதிர் எதிர் வீட்டில் குடியிருந்து பெரியோர் விதித்த நியாயம் தவறாது கிரகஸ்தாசிரமத்தை நடத்தி வந்தோம். அப்போது ஒரு நாள் காலை 7 மணிக்கெல்லாம் என்னிடம் வந்து ஒரு 37 ரூபாய் அவசரமாக வேண்டும் என்று கேட்டான். மறுநாள் பிற்பகல் 3 மணிக்கே திரும்ப கொடுத்து விடுவதாகவும் சொன்னான். நான் 3 மணிக்கு வீட்டில் இருக்க மாட்டேனே, ஆபீஸில் அல்லவா இருப்பேன் என்றேன். அப்படியானால் ஆபீஸுக்கு வந்து பணத்தை கொடுத்து விடுகிறேன். ஆபீஸுக்கு வருவானேன், ராத்திரி வீட்டிலேயே கொடுத்தால் போச்சு என்று ராகவன் சொன்னான். இல்ல மிஸ்டர், ஆபீஸுக்கு வந்தே கொடுத்து விடுகிறேன். கையில் பணம் கிடைத்த பிறகு ஒரு நிமிஷம் கூட கடனை அடைக்காமல் என்னால் இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் நான் மாலை 6 மணிக்கெல்லாம் குடும்பத்தோடு காஞ்சிபுரம் போகிறேன், கருட சேவை பார்க்க. சரி, ஆபீஸுக்கே வாருங்கள் என்று சொல்லிவிட்டு வீட்டுக்குள் போய் பணத்தை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தேன். எனக்கும் பணம் உடைதான், நாளைக்கே நீங்கள் சொன்னது போல திரும்பிக் கொடுத்தால் சௌகரியமாக இருக்கும் என்று நான் சொல்லவில்லை. கடனை திருப்பிக் கொடுப்பதில் இவ்வளவு அக்கறையோடு இருக்கும் ஒருவரை
Sample complete. Ready to continue?